இந்தியாவோடையே பெரிய ட்ரெஷர் ஹண்ட். ஒரு பொக்கிஷம் இன்னைக்கும் கண்டுபிடிக்க முடியாம மறைச்சு வச்சிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to Thillai. ஏன், எதற்கு, எப்படி நம்ம பாண்டியரோட கருவூலத்தை தேட போறோம். ஒரு காலத்துல பாண்டிய மன்னனுங்க ஆட்சி சவுத் இந்தியாவையே கண்ட்ரோல் பண்ணாங்க. அவங்க செல்வம் அன்பிலீவபிள் லெவல். தங்கம் முத்துன்னு குவிச்சாங்க. ட்ரேட் ரோம்ல இருந்து சைனா வரைக்கும். வெல்த் எந்த அளவுக்கு இருந்திருக்கும். ஆனா இந்த கோல்டன் ஏஜுக்கு ஒரு முடிவு வந்துச்சு. டெல்லி சுல்தானேத்தோட தளபதி மாலிக் கஃபூர் சவுத் இந்தியாவே நடுங்க வச்ச பெயர். அவரோட எய்ம் ஆட்சி இல்ல, இங்க இருக்கிற செல்வத்தை கொள்ளையடிக்கிறது. ஹிஸ்டரி ரெக்கார்ட் சொல்றபடி மாலிக் கஃபூர் மலை அளவுக்கு தங்கத்தை எடுத்துட்டு போனான். சோ ஸ்டோரி ஓவரா? இங்கதான் நம்ம இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் ஆகுது. உண்மை என்னன்னா, பாண்டியர்களுக்கு இது முன்னாடியே தெரியும். சோ அவங்க உண்மையான பொக்கிஷத்தை யாருக்குமே தெரியாம மறைச்சிட்டாங்க. மாலிக் கஃபூர் எடுத்துட்டு போனது வெறும் dummy. The real treasure is still out there. அப்போ அந்த உண்மையான பொக்கிஷம் எங்கதான் போச்சு? நம்ம தேடல் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு அடியில ரகசிய நிலவறைகள் இருக்குன்னு சொல்றாங்க. The theory is simple. ட்ரெஷரை பாத்துக்கக்க கோவிலுக்கு அடியில மறைச்சிருக்காங்க. இது வெறும் கதை இல்ல. சில கல்வெட்டுகள்ல க்ளூஸ் இருக்கு. சில சிற்பங்களுக்கு பின்னாடி ரகசிய வழிகள் இருக்கலாம். ஸ்பெசிபிக்கலி சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு அடியில தான் அந்த பொக்கிஷம் இருக்குன்னு நம்புறாங்க. ஆனா ஏன் இன்னும் அதை திறக்க முடியல? என்ன தடை? அந்த கதவுகளை திறக்க கூடாதுன்னு ஏதாவது காரணம் இருக்கா? ஒருவேளை அந்த பொக்கிஷம் மட்டும் இல்ல, வேற என்ன உண்மைகள் அந்த இருட்டுக்குள்ள காத்துட்டு இருக்கு? Welcome back. அந்த இருட்டு பாதை எங்க போகுது? வாங்க ஆராய போலாம். இந்த மாதிரி ரகசிய பாதைகள் பாண்டியர் கால கட்டடக்கலையில ரொம்ப காமன். இவங்க வெறும் டனல்ஸ கட்டல, அதுல பல குறிப்புகளையும் பொறிச்சு வச்சிருக்காங்க. இது ஒரு பசில். சரியான பாதையை கண்டுபிடிக்க ஒரு க்ளூ. மூணு மீன், மூணு வழி. எது சரியான வழி? பாண்டியர்கள் எப்பவுமே அறிவாளிகள். வரலாற்று ஆவணங்கள் படி நடுவில் இருக்கும் மீன் எப்பவுமே அரசனை குறிக்கும். சோ the middle பாத், அந்த வழியில தான் நம்ம பொக்கிஷம் இருக்கு. ஆனா அந்த பாதை ஈஸியா இல்ல. அதுல ஆபத்தான பொறிகள், டிராப்ஸ் வச்சிருக்காங்க. ஒரு தவணை அடி எடுத்து வச்சா கூட உயிரோட திரும்ப முடியாது. My God, இது ஹாலிவுட் படம் மாதிரியே இருக்கு. உண்மையாவே இப்படி டிராப்ஸ் இருந்துச்சா? ஆமா, எஜிப்ட் பிரமிடுகள்ல கூட இதை விட ஆபத்தான பொறிகள் இருந்திருக்கு. தப்பிக்கிறதுக்கும் அவங்களே வழி வச்சிருக்காங்க. மீன் சின்னம் இருக்க கல் பாதுகாப்பானது. நம்பிக்கை, அதுதான் எப்பவுமே பாண்டியரோட ரகசிய ஆயுதம். டிராப்ப தாண்டியாச்சு. ஆனா இங்க இன்னொரு பெரிய கதவு. இதை எப்படி திறக்கிறது? இந்த கதவை திறக்க வெறும் சக்தி பத்தாது, அரசனோட முத்திரை தேவை. அந்த முத்திரை இப்போ எங்க இருக்கு? Welcome back to the final part. இந்த ராயல் மெடாலியன், இத வச்சு அந்த கதவை திறக்க முடியுமா? அரசனோட முத்திரை சரியான இடத்துல பொருந்தும் போது ரகசியம் வெளிப்படும். கதவு திறந்துருச்சு. ஆனா உள்ள நம்ம எதிர்பார்த்த மாதிரி தங்கமோ வைரமோ இல்ல. வெயிட், what? அப்போ ட்ரெஷர் எங்க? ஒருவேளை நம்ம தப்பா தேடிட்டோமோ? அந்த அறையில நடுவுல ஒரே ஒரு ஓலைச்சுவடி மட்டும்தான் இருக்கு. அதோட தலைப்பு பாண்டியர் மெய்ஞானம் உண்மையான செல்வம். உள்ள தங்கத்தை பத்தின குறிப்புகள் இல்ல, ஆனா அதை விட மதிப்பில்லாத அறிவு பொக்கிஷம் இருந்துச்சு. மருத்துவம், வானியல், நீர் மேலாண்மை. 1000 வருஷம் முன்னாடியே அவங்க அறிஞ்சு வச்சிருந்த உண்மைகள். இப்ப புரியுதா? பாண்டியர்கள் மறைச்சு வச்சது தங்கத்தை இல்ல, அறிவை. Knowledge. Gold can be stolen, ஆனா அறிவு அது எப்பவுமே அழியாது. அதுதான் நம்மளோட உண்மையான பொக்கிஷம். The real treasure was their knowledge passed down for us. இந்த தேடல் மூலமா ஒண்ணு புரிஞ்சுது, நம்ம ஹிஸ்டரியில இன்னும் 1000 ரகசியங்கள் இருக்கு. அடுத்த தேடல்ல சந்திப்போம். நன்றி.